ஆர்கானிக்ஸ் தான் ரெகுலரா வாங்குவீங்களா?
ஆமாங்க.
என்ன வாங்குவீங்கம்மா?
வரகரிசி, ரெட் அரிசி வாங்கிக்கோங்க.
ஓகேங்க,
நல்லா சூப்பராக தான் இருக்குங்க, எல்லாமே நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்கு.
நம்ம வந்து வீட்டிலே இருந்து தொழில் பண்ணணும் அப்படிங்கிற விரும்பக்கூடியவங்களுக்கு டெய்லி ஒரு 1000 ரூபா 2000 ரூபா சம்பாதிக்கணுங்கிற ஒரு ஆர்வம் உள்ளவங்களுக்கு
Welcome to Matram Organics.
ஹாய்ண்ணா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும் ப்ரோ.
பிசினஸ் எல்லாம் பரவாயில்லைங்களா ப்ரோ?
சிறப்பாக போயிட்டு இருக்கு ப்ரோ.
போயிட்டு இருக்கு. ஓகே, இப்போ நம்மளோட ஷாப்பு எங்க அமைஞ்சிருக்கு, நம்ம உங்க பேரு என்னென்ன பண்றேன்னு சொல்லிடுறீங்களா ப்ரோ?
நம்ம வந்து இது பார்த்தீங்கன்னா குனியமுத்தூர்லேருந்து அந்த சுந்தராபுரம் போகிற வழியில மாச்சம்பாளையம்.
ப்ரோ இப்போ மாற்றம் ஆர்கானிக்ல வந்து பாத்தீங்கன்னா மெயினா என்ன பண்ணிட்டு இருக்காங்க ப்ரோ?
மெயினாக பார்த்தீங்கன்னா நம்ம செக்கு ஆயில், ட்ரை ஃப்ரூட்ஸு இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஹோல்சேல்ல பாரம்பரிய அரிசி, ராகி, கம்பு, சோளம், ஸ்பைசஸ் எல்லாமே வந்து நம்ம பண்றோம். நெய், தேன், பியூர் ஹனி எல்லாமே இருக்கு. உங்களுக்கு காஸ்மெட்டிக் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நம்ம, ஆமாம், எல்லாமே ஹோல்சேல், மெயின் ஹோல்சேல், ரீட்டைல் ரெண்டுமே நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
இப்போ காஸ்மெட்டிக் ப்ராடக்ட்ஸுமே இருக்கு. இப்போ ஹோல்சேல் வந்து பாத்தீங்கன்னா மினிமம் எவ்வளவு பட்ஜெட்ல இருக்குங்களா?
மினிமம் வந்து 5000லேருந்து பர்ச்சேஸ் பண்றவங்களுக்கு நம்ம மேக்ஸிமம் என்ன இருக்கோ நம்ம வந்து பண்ணி
பண்ணி கொடுத்துருவீங்க. ஓகேங்க ப்ரோ. இப்போ நம்ம என்னென்ன ப்ராடக்ட் இருக்குன்னு பாத்துடலாங்களா?
பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம ஆயில்ல இருந்து பார்த்துடலாம். இது பார்த்தீங்கன்னா கடலெண்ணெய்.
ஓகேங்க. ஓகேங்க.
கடலெண்ணெய் இது எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 300 ரூபா எம்ஆர்பி இருக்கு. இது வந்து நம்ம ஹோல்சேல் ப்ரைஸ் வந்து 200க்கு நம்ம கொடுக்குறோம்.
சரிங்கண்ணா.
இது வந்து மேக்ஸிமம் டீலர்ஸ், சப் டீலர்ஸ் இது வந்து நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். ஆல் ஓவர் தமிழ்நாடு, இந்தியா யார் வேணாலும் நீங்க வாங்கி வீட்ல இருந்தே வச்சு, வீட்லயே வச்சு உங்களுக்கு சேல் பண்ணலாம். இது பாத்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய் இருக்கு, நல்லெண்ணெய் இருக்கு நம்மள்ட்ட.
ஓகேங்க.
பியூர் நல்ல இது எல்லாமே pure organic,
இதெல்லாம் லிட்டர்ல எவ்வளோண்ணா? okay, pure organic, எந்த ஒரு இதுவும் இல்லை இல்லைங்களா?
pure organic, 100% natural. உங்களுக்கு எல்லாமே பிரைசிங் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கம்மி ரேட்ல நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு எது இருந்தாலும் நீங்க நம்மளை கான்டாக்ட் பண்ணலாம். நீங்க
ஓகேங்கண்ணா. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த தேங்காய் ஒரு லிட்டர் எவ்வளோண்ணா வரும்?
இது வந்து 300க்கு சேல் பண்றாங்க நம்மள்ட்ட வாங்கி.
ஓகேங்கண்ணா,
நம்ம வந்து ரொம்ப ஹோல்சேல் நம்ம டீலர்ஸுக்கு, கஸ்டமர்ஸுக்கு, ஆன்லைன் கஸ்டமர்ஸ்க்கு ரொம்ப கம்மியாவே நம்ம கொடுக்குறோம்.
கொடுத்துருவீங்க.
ஆமாம்.
ஓகே ஓகேங்கண்ணா.
அது போக நம்ம 1 லிட்டரு, அரை லிட்டரு இதெல்லாம் பார்த்தோம். இப்போ நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா 5 லிட்டரு can available இருக்கு.
ஓகே ஓகேங்க.
5 லிட்டரு, 15 கிலோ டின்னு வந்து அவைலபிள் இருக்கு.
இப்போ நம்ம ஆயில் போக வேற எல்லாம் என்னென்ன பண்றோம் மேக்ஸிமம்?
ஆயில், ஸ்பைசஸ், பாரம்பரிய அரிசி, கருப்பு கவுனி, கைக்குத்தல் அரிசி.
ஓகேங்க. இப்போ இந்த அரிசிஸ்ல எல்லாம் என்ன வெரைட்டிஸ் எல்லாம் இருக்குங்கண்ணா?
இது பார்த்தீங்கன்னா கைக்குத்தல் அரிசி, கருப்பு கவுனி, மாப்பிள சம்பா, எல்லா வகையான அரிசி இருக்குது. வந்து ரெட் ரைஸ், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மருத்துவ குணம் கொண்ட அரிசிகள். இதெல்லாமே வந்து இதெல்லாம் மார்க்கெட்ல ரொம்ப குவாலிட்டியா கிடைக்கிறது ரொம்ப ரேரு.
ஓகேங்க.
நம்மள்ட்ட வந்து எல்லா ஐட்டம்ஸும் பாத்தீங்கன்னா இருக்கு. சிறுதானிய ஐட்டம், நவதானிய ஐட்டம், நெய் இருக்கு நம்மள்ட்ட.
பியூர் பியூர் எல்லாமே பியூர் பியூர் கீ விவசாயிகிட்ட இருந்து டைரக்டா வரக்கூடிய.
நெய்யெல்லாம் பியூர் வந்து ஆர்கானிக் தானுங்களா?
இது பாத்தீங்கன்னா அருவி நேச்சுரல் ரொம்ப நல்லாவே பண்றாங்க இவங்க. இதா இருக்கு. இது ஹெல்த் மிக்ஸ், நம்மளுடைய ஓன் ப்ரொடக்ஷனு ஹெல்த் மிக்ஸ்.
ஓகேங்க. இதெல்லாம் எவ்வளவு பிரைஸ் வருது ஹெல்த் மிக்ஸ் எல்லாம்?
ஹெல்த் மிக்ஸ் வந்து இது 25 ஐட்டம் ஃபர்ஸ்ட் டைம் பாத்தீங்கன்னா பாதாம், முந்திரி, வால்நட்டு இதெல்லாம் வந்து ரொம்ப கம்மியா ஆட் பண்ணுவாங்க.
ஓகேங்க.
இதை நம்ம நல்லாவே பண்ணி குழந்தைகளுக்கு வாங்கி நல்ல ரிசல்ட் இருக்குன்னு சொல்லி நம்ம இது பண்ணிட்டோம். ஃபீட்பேக் வந்திருக்கு.
ஓகேங்க.
எல்லாமே ஆர்கானிக்கு ரொம்ப பியூரா பண்ணிட்டு இருக்கோம். இது பாத்தீங்கன்னா banana powder, banana powder, banana powder இது குழந்தைகளுக்கு போடுவாங்க.
okay, banana போடுறீங்களா? Okay okay. இது வந்து எதுக்காக சாப்பிடுவாங்க?
6 மாச குழந்தைகளுக்கு, 6 மாசத்துல இருந்து வயசானவங்க வரை எல்லாமே சாப்பிடலாம். பியூர் ஹனி இருக்கு நம்மள்ட்ட. இதெல்லாம் பாத்தீங்கன்னா கொம்பு தேன், மலை தேன் இதெல்லாம் வந்து ஃபில்டர் பண்ணுவாங்க. நம்மள்ட்ட வந்து ஃபில்டர் பண்ணாத தேன், ஒரிஜினல் தேன் வந்து நம்மள்ட்ட இருக்கு.
ஓகே.
இது எல்லாமே அன்ஃபில்டர்.
இப்போ மற்ற கடையில சொல்ற மாதிரி வந்து அதுல வந்து பாத்தீங்கன்னா சக்கரை தண்ணி ஊத்துறான்னு நிறைய பேர் சொல்றாங்க, ஆர்கானிக்னு சொல்றாங்க, ஆனா வந்து சக்கரை தண்ணின்னு சொல்றாங்க. இது அந்த மாதிரிலாம் இல்லைங்க.
இது வந்து நம்ம வந்து டைரக்டா நம்ம தோப்புல இருந்தே நம்ம கண்ணு முன்னாடியே எடுத்து கொண்டு வந்து இது பண்றோம்.
ஓகே ஓகேங்கண்ணா. இதெல்லாம் எவ்வளோண்ணா வருது ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா?
இதெல்லாம் பாத்தீங்கன்னா கிலோ வந்து ஒன்று ஒரு பிரைஸ் வரும்.
ஓகேங்க,
ரீட்டைல் ஹோல்சேல் ரெண்டு பிரைஸ் இருக்கு. நீங்க நம்மளை கான்டாக்ட் பண்ணி நீங்க பிரைஸ் கம்பேர் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம்.
நீங்க
இப்போ நம்ம வந்து பாத்தீங்கன்னா நான் ஒரு ஷாப் ஆரம்பிக்கிறனாலும் நம்ம வந்து ஹோல்சேல் எடுத்துக்கலாம் இல்லைங்களா?
கண்டிப்பா மெயினா வந்து இது வந்து நம்ம ஷாப் வைக்கக்கூடிய ஐடியாஸ் இருக்கிறவங்களுக்கு நம்ம ஃபுல் செட்டப் எல்லாமே வந்து சப்போர்ட் பண்ணி கொடுக்குறோம்.
இப்போ இது எங்க இருந்தாலும் டெலிவரி பண்ணிடுவீங்களாண்ணா?
ஆல் ஓவர் இந்தியா எங்க இருந்தாலும் நம்ம டெலிவரி பண்ணிடுவோம்.
இப்போ நான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 10,000 ரூபாய்க்கு சரக்கு வாங்குறேன்னா அது டெலிவரி பண்ணிடுவீங்க இல்லைங்களா?
இது பாத்தீங்கன்னா டோட்டலா நீங்க நம்ம ப்ராடக்ட் 10,000 பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா வெறும் 6,000 வந்து நீங்க பே பண்ணா போதும்.
வெறும் 6,000 பண்ணா போதுங்களா?
வெறும் 6,000 ரூபாய் பே பண்ணீங்கன்னா 10,000 பொருள் வந்து நம்ம அனுப்பி வச்சிருவோம்.
10,000 ரூபாய்க்கு நம்ம எல்லா சரக்கும் வாங்கிட்டு வெறும் 6,000 பே பண்ணா போதும்.
6,000 வெறும் 6,000 பே பண்ணா போதும்.
ஓகே, இப்போ அதுக்கு டெலிவரி நம்ம பண்ணிடலாங்களா எப்படிங்க?
டெலிவரி பண்ணிடலாம். டெலிவரி.
டெலிவரி பண்ணிடலாம். இப்போ இந்த அரிசி ஐட்டம்லாம் சொன்னீங்க, இதெல்லாம் மேக்ஸிமம் இப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா யாரும் எந்த ஷாப்லயும் வைக்கிறது இல்லை இல்லைங்களா?
ஆமா ஆமா ஆமாங்க.
இதெல்லாம் இது ரேர் ஐட்டம் இல்லைங்களா இப்ப?
இதெல்லாமே ரொம்ப ரேர் பிளஸ் இது வந்து மாப்பிளை சம்பா அரிசி. இது வந்து பாத்தீங்கன்னா மிக்சிங் இல்லாத ஐட்டம்.
ஓகே ஓகேங்க,
மார்க்கெட்ல கிடைக்கிறத விட குவாலிட்டியாவும் ரொம்ப பிரைஸ் ரீசனபிளாகவும் நம்மகிட்ட இருக்கும். ஆமா,
ரீசனபிளா இருக்கும். இப்போ இது வந்து இந்த கன்சீவ் ஆனவங்களுக்கெல்லாம் சாப்பிட்றது நல்லது இல்லைங்களா?
தாராளமா சாப்பிடலாம். இன்சுலின் பேஷண்ட்டு, ப்ரெஷர், சுகர் இருக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப நல்லது.
ரொம்ப நல்லது.
ஆமா.
ஓகே ஓகேங்கண்ணா. இப்போ வந்து மேக்ஸிமம் அதுக்கடுத்து என்னண்ணா?
அதுக்கு அடுத்து main dry fruits.
Dry fruits. Okay
Dry fruits பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ஹோல்சேல் ரேட்ல நம்ம கொடுக்குறோம். பாதாம், கேசியூ எல்லாம் பார்த்தீங்கன்னா இது இந்த சைஸ் எல்லாம் வந்து எங்கேயுமே கிடைக்காதுங்க நம்ம ப்ரைஸிங்க்கு.
ஓகேங்கண்ணா.
ஒன்று எடுத்து பாருங்க.
இந்த கேஷ்யூல வந்து பாத்தீங்கன்னா நிறைய கலப்படம் இருக்கு, மாவு போட்டு கொடுத்துட்றாங்க அப்படிங்கிறாங்க.
இல்ல இல்ல, இது வந்து பியூர் ஆர்கானிக். அதான் முதல்ல நம்ம சொன்னேன். நம்மள்ட்ட இருக்கிறது எல்லாமே வந்து quality, high quality product with reasonable price.
ஓகேங்கண்ணா.
இதான் நம்ம பண்ணிட்டு
ஓகேங்கண்ணா. இப்போ இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 4 ஐட்டம்ஸ்ல எப்படிங்கண்ணா? இந்த 4 ஐட்டம் தானே இல்ல
எல்லா ஐட்டம்ஸ் இருக்கு நம்மள்ட்ட. இங்க பாருங்க, அத்திப்பழம், பாதாம், பிஸ்தா எல்லாமே, சால்டட் பிஸ்தா எல்லாமே இருக்கு.
எல்லாமே இருக்கு. இதுவும் நம்ம ஹோல்சேல் கொடுத்துடலாம் இல்லைங்களா?
ஆமா, எல்லாமே ஹோல்சேல். நம்ம இது ரீட்டைல் ஷாப்பு. இது போக நம்ம குடோனும் இருக்கு.
குடோனும் இருக்கு. ஓகே ஓகேங்க.
குடோன் இருக்கு.
இது அத்திப்பழமெல்லாம் நல்ல இதுங்க இல்லைங்களா?
ஆமா, அத்திப்பழத்துல 4 வெரைட்டி இருக்குங்க நம்மள்ட்ட.
4 வெரைட்டி. என்னென்ன வெரைட்டிலாம் இருக்குங்கன்னா?
ஆமா, 4 வெரைட்டினா அது சைசஸ் தான். இந்த ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சைஸ் ஒவ்வொரு ப்ரைஸ் டிஃபரன்ஸ் வரும்.
சைசஸ் தான்.
ட்ரை ஃப்ரூட்ஸ்ல பாத்தீங்கன்னா dry mango, peach, dry mix, papaya, blueberry, blackberry, ginger, pineapple எல்லா ப்ராடக்ட்டுமே இருக்கு நம்மள்ட்ட. அது போக சீட்ஸ் இருக்கு நம்மள்ட்ட. சீட்ஸ், வெள்ளரி விதை, பாதாம் விதை, அப்புறம் பம்கின் சீடு எல்லாமே இருக்கு நம்மள்ட்ட. சியா சீடு ஆலிவ் சீடு எல்லாமே இருக்கு.
இது சாப்பிட்றதுக்குங்களா? சாப்பிட்றதுங்களா ப்ரோ?
இது எல்லாமே சாப்பிட்றது தான். நான் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு, இப்போ சியா சீடு பார்த்தீங்கன்னா டயட்டுக்கு யூஸ் பண்ணுவாங்க.
சாப்பிட்றதா?
அந்த மாதிரி ஒவ்வொரு பம்கின் சீடு, இது எல்லாமே வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மருத்துவ குணம் கொண்டது.
ஓகேங்க. கொண்டது.
எல்லாமே ஹை குவாலிட்டியில நம்மள்ட்ட கிடைக்கும்.
ஓகேங்கண்ணா. இப்போ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ ரேட்ல வருதுண்ணா ஆக்சுவலா?
ப்ரைஸிங் வந்து ரொம்ப ரீசனபிள் தான். இது வந்து 100 கிராம்ஸ் 1 கிலோ அந்த மாதிரி எல்லாம் வாங்குறவங்களுக்கு ஒவ்வொரு ரேட் வரும். ஹோல்சேல்ல வாங்குறவங்களுக்கு ஒரு ப்ரைஸ் வரும்.
ஒரு ரேட் வரும்.
ஆமா.
ஓகேண்ணா.
இப்போ நம்ம நெக்ஸ்ட் என்ன பார்க்க போறோம்னா, இப்போ ஆயில் பார்த்துட்டோம், ட்ரை ஃப்ரூட்ஸ் பார்த்துட்டோம், ஸ்பைசஸ் பார்த்துட்டோம். இப்போ வந்து காஸ்மெட்டிக் ப்ராடக்ட்ஸ் பார்க்க போறோம். இது வந்து நம்மளுடைய செக்கெண்ணெயிலேயே பண்ண சோப்பு, பியூர் நேச்சுரல் சோப்பு.
ஓகேங்க. இது என்ன ஃப்ளேவர்?
இது வந்து aloe vera soap, aloe vera soap rashes, இந்த மாதிரி ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து அலோவேரா பத்தி எல்லாருக்குமே தெரியும், என்ன யூசஸ் பெனிஃபிட்ஸ் இல்லைங்கிறது.
Okay okay ஓகேங்க.
அதே மாதிரி சாஃப்ரான், இது வந்து சாஃப்ரான் சோப்பு.
இது சொல்றது ஓன் ப்ராடக்ட் இல்லைங்களா உங்களுது?
லைட் ஸ்மெல் பண்ணி பாருங்க அப்படி. இது எல்லாமே ஃபிராக்னன்ஸ் பாத்தீங்கன்னா அது எல்லாமே இம்போர்ட்டட் ஃபிராக்னன்ஸ் யூஸ் பண்ணி கோகோனட் ஆயில் ரொம்ப பியூர் வெர்ஜின் ஆர்கானிக்கா நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
நல்லா இருக்கு இல்லைங்களா?
இது ரெட் ஒயின்ல சோப், ரெட் ஒயின் பியூர் ஒயின்ல ரெட் ஒயின்ஸ் எல்லாமே ஓன் மேனுஃபேக்சரிங் நம்ம.
ஓகே ஓகேங்க. இது வந்து உங்க ஓன் ப்ராடக்ட்டுங்களா? ஓன். ஓகே ஓகேங்க.
ரெட் ஒயின், கோட் மில்க்ல சோப், ஆமா கோட் மில்க்ல சோப்பு.
கோட் மில்க் சோப்பு
இது வந்து நம்ம கிளியோபட்ரால வந்து இது யூஸ் பண்ணி தான், ஆமா அவங்களுடைய பியூட்டியினுடைய சீக்ரெட் அது.
இது யூஸ். ஓகேங்க. இது மேக்ஸிமம் எதுக்காக யூஸ் பண்ணுவாங்க? ஷைன்காகங்களா இல்லை ஸ்கின் க்ளோயிங் ஆகிறதுக்கு?
ஸ்கின் க்ளோயிங்கு, ஸ்கின் வந்து டேமேஜ் ஆகாம இருக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க உங்களுக்கு.
இதெல்லாம் என்ன ரேட் வருதுண்ணா ஆக்சுவலாக வந்து கோட் மில்க்ல பண்ணப்பா இது
கோட் மில்க் அது வந்து 120 வரும் உங்களுக்கு 100 கிராம் சோப்பு.
120 வரும்.
இது வந்து டாங்கி மில்க், டாங்கி மில்க்ல சோப்பு,
டாங்கி மில்கோ பியூர் இதுதான் இல்லைங்களா?
டாங்கி மில்க்ல பியூர். ஃபேஸ் வாஷ் இருக்கு, vitamin C face wash.
Okay ஓகேங்க.
இது நல்ல பெனிஃபிட்ஸ் உங்களுக்கு இருக்கு இதுல. அதுலயே டாங்கி மில்க் ஃபேஸ் வாஷ் இருக்கு. டாங்கி மில்க்ல, ஆமா டாங்கி மில்க்ல face wash.
ஃபேஸ் வாஷும் இருக்குங்களா? ஓகே ஓகே
Onion hair oil, இது யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த பொடுகு தொந்தரவு, ஹேர் ஃபாலிங் எந்த ப்ராப்ளமுமே வந்து வராது. பியூர் ஆர்கானிக் தான், உங்களுக்கு எந்த சைடு எஃபெக்ட்ஸும் இருக்காது. இது ஆம்லா பிரிங்கராஜ் ஆம்லா ஆயில், இது உங்களுக்கு அதே மாதிரி தான்.
ஓகே ஓகேங்க. இது எல்லாமே காஸ்மெட்டிக் ஐட்டம்ஸ் இல்லைங்க?
ஆமா, சன்ஸ்கிரீன் லோஷன் இருக்கு.
இதுல என்னதுங்கண்ணா? ஓகேங்க.
சன்ஸ்கிரீன் இந்த வெயில்ல போகும்போது யூஸ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு.
எல்லாமே ஆர்கானிக் தான். ஒரு இது ஃபிளவர்ஸ் ஆட் பண்றது இல்லை இல்லைங்களா?
எல்லாமே ஆர்கானிக், எல்லாமே ஆர்கானிக். இது பாத்தீங்கன்னா மெயின் குங்குமாதி சீரம், அது வந்து சித்தர்களால பரிந்துரைக்கப்பட்ட ஒரு ப்ராடக்ட் இது குங்குமாதி சீரம்.
இது என்ன, இது எதுக்காக யூஸ் பண்றதுங்கன்னா?
இது வந்து ஸ்கின் க்ளோயிங்க்கு, ஸ்கின் க்ளோயிங்கு, கருத்தட்டு, இந்த அம்மை தழும்பு, இது எல்லாத்துக்குமே வந்து இது யூஸ் பண்ணிக்கலாம்.
ஸ்கின் க்ளோயிங்க்கு. ஓகே, யூஸ் பண்ணிக்கலாம் இது.
ஆமா, இது பாத்தீங்கன்னா இன்ஹீலர், சளி, ஆமா சளி.
ஓகே. ஹின்னேடு
இது ஒரு டிராப்ஸ், ஒரே ஒரு டிராப்ஸ் நீங்க கையில போட்டு நல்லா ரப் பண்ணி ஹீல் பண்ணீங்கன்னா உங்களுக்கு மூக்கடைப்பு, சளி, வீசிங் ப்ராப்ளம் இது எல்லாமே வந்து இதுல இதாகும். இது வெறும் பாத்தீங்கன்னா ஆர்கானிக்கு துளசி, கற்பூரம், அப்புறம் வெத்தலை இது யூஸ் பண்ணி பண்ணியிருக்காங்க.
பத்துல
இது நேச்சுரல், ரொம்ப ரொம்ப நேச்சுரல் ப்ராடக்ட். இது எல்லாருமே வீட்டுல வந்து வைக்க வேண்டிய ஒரு ப்ராடக்ட்.
அவசியம்.
மாற்றம் ஆர்கானிக்ஸ்ல நம்ம இப்ப என்னென்ன இருக்கு, என்ன ப்ராடக்ட் எல்லாம் நம்ம வச்சிருக்கோங்கிறத ஃபுல்லா பார்த்தோம். வீட்லயே நம்ம வந்து வீட்லயே இருந்து தொழில் பண்ணணும் அப்படிங்கிற விரும்பக்கூடியவங்களுக்கு டெய்லி ஒரு 1000 ரூபா 2000 ரூபா சம்பாதிக்கணுங்கிற ஒரு ஆர்வம் உள்ளவங்களுக்கு நம்ம வந்து இந்த எல்லா ப்ராடக்ட்டுமே வந்து ஒரு 10,000 நீங்க பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா வெறும் 6,000 பில் பண்ணா போதும். 6,000 அமௌண்ட் நீங்க பே பண்ணா போதும். நீங்க வீட்லயே வச்சு ஒரே ஒரு ஆண்ட்ராய்டு மொபைலு உங்களுக்கு ஆர்வம் இருந்தா நீங்க டெய்லி 1000 ரூபா 2000 ரூபா நீங்க சம்பாதிக்கலாம்.
ஓகேங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு பெரிய நாலேஜ் எல்லாம் தேவையில்லை இல்லைங்களா?
பெரிய நாலேஜ் எல்லாமே ஃபுட் ப்ராடக்ட் தான். நம்ம வீட்டுல ரெகுலரா நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ப்ராடக்ட் தான் நம்ம சேல் பண்ண போறோம்.
ஓகே ஓகே.
நம்ம ஃபேமிலி சைடு, ஃபேமிலி சர்க்கிள், ஃப்ரெண்ட்ஸுக்கு நம்ம சேல் பண்ணாலே வந்து டெய்லி வந்து ஒரு 10 லிட்டர் 20 லிட்டர் ஆயில் மட்டுமே சேல் பண்ணாலே அவங்களுக்கு 1000 ரூபா 2000 ரூபா மார்ஜின் வரும்.
மெயினா வந்து பாத்தீங்கன்னா ஹோல்சேல் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நம்ம 5000 ரூபாய்க்கு வாங்கினாலும் தாராளமா உட்கார்ந்த இடத்துல சம்பாரிச்சுக்கலாம் இல்லைங்களா?
மெயின் ஹோல்சேல் சம்பாதிக்கலாம். நிறைய நம்மள்ட்ட எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க. இனியும் நம்ம நிறைய பிசினஸ் ஆப்பர்ச்சுனிட்டி பண்ணி கொடுக்கணுங்கிற ஒரு நோக்கத்துல நம்ம
இப்போ நம்ம இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஷாப் எல்லாம் போகணும்னு அவசியம் எல்லாம் இல்லை, வீட்லயே இருந்தாலும் போதும் இல்லைங்களா?
ஷாப் இருந்தா இனிமே வந்து நல்ல ஒரு பெனிஃபிட்டுங்க. வீட்லயே வச்சு பண்ணக்கூடியவங்க தாராளமா பண்ணக்கூடிய ஒரு ஈஸியா பண்ணக்கூடிய ஒரு பிசினஸ் தான் இது.
பிசினஸ்ங்க. இப்போ அந்த ஹவுஸ் ஒய்ஃப் எல்லாம் மெயினா பர்டிகுலர் பண்ணலாம் இல்லைங்களா? தாராளமா பண்ணிக்கலாம்.
தாராளமா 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 பண்ணலாம்.
வீட்லயே இருந்த வேலை பண்றவங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு வருமானம் தரும் வேலை இல்லைங்களா?
ஆமா, இதெல்லாமே ஃபுட் ப்ராடக்ட்ங்கிறதுனால எப்படியுமே வந்து உங்களுக்கு அக்கம் பக்கம் உங்களுடைய ஃப்ரெண்ட் சர்க்கிள்ல நீங்க சேல் கண்டிப்பா வந்து சேல் பண்ணலாம். இப்போ இன்னும் இந்த கரண்ட்ல இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா நிறைய இந்த ஆர்கானிக் பொருள் எல்லாம் மக்கள் தேடி கிடைக்காம எங்கெங்கேயோ வாங்குறாங்க. அது உங்கள்கிட்ட வந்து வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை.
இப்ப நிறைய இடத்துல இப்படி இருக்காங்கன்னா ஆக்சுவலா ஹோல்சேல் கொடுக்குறாங்க, ஆனா பிறகு வந்து பாத்தீங்கன்னா சப்போர்ட் சரியா பண்றது இல்லைன்னு அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட்ல இருக்குங்க.
நம்ம வந்து மெயின் வந்து கஸ்டமர் சர்வீஸ் தான் நம்மளுடைய மெயின் இதுதாங்க.
ஓகே ஓகேங்க. இப்ப நம்ம என்ன சப்போர்ட் நம்ம பொருள் வாங்கி கொடுத்தாலும் அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க சப்போர்ட் பண்ணுவீங்க இல்லைங்களா?
ஆமா, ஆஃப்டர் சேல் சர்வீஸ் நம்மள்ட்ட ரொம்ப நல்லா இருக்கும். அதுதான்.
நல்லா இருக்கும். இப்ப நம்ம எங்க வேணாலும் நம்ம கொடுத்துக்கலாம் இல்லைங்களா?
ஆமா, அவங்களுக்கு எப்படி பண்றது, எப்படி அடுத்து கஸ்டமருக்கு இது பண்றது, ஆன்லைன் ப்ரமோஷன் எப்படி, எல்லா சப்போர்ட்டுமே வந்து இப்ப கடையே வைக்கிறாங்கன்னா நம்ம கடை என்ன சைஸ்ல கடை போடணும், எப்படி இன்டீரியர் பண்ணணும், எல்லாமே வந்து நம்ம வந்து சொல்லி கொடுக்கலாம்.
சொல்லி கொடு, அதுக்கும் கைடன்ஸ் பக்காவா கொடுத்துருவீங்க.
ஆமா, பக்காவா பக்காவா பண்ணலாம். எல்லாத்துக்குமே நம்மள்ட்ட ஆள் இருக்கு. இது நம்ம மாற்றம் ஆர்கானிக்ஸ் வந்து ஜஸ்ட் ஒன் டைம் நீங்க விசிட் பண்ணி நம்மளுடைய ப்ராடக்ட் வந்து நீங்க மெயினா யூஸ் பண்ணி பாத்தீங்கன்னா கண்டிப்பா வந்து நீங்க எப்பவுமே வந்து இந்த ப்ராடக்ட் வந்து நம்மள்ட்டே தான் பர்ச்சேஸ் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு அதனுடைய குவாலிட்டி இருக்கும். நீங்க கோயம்புத்தூர் ஐ யூடியூப் சேனல் பார்த்து வர்றவங்களுக்கு வந்து ஸ்பெஷல் ஆஃபர் இருக்கு.
மாற்றம் ஆர்கானிக்ஸ்க்கு எல்லாரும் வாங்க.